மாஸ்கோ நகரின் கிரெம்ளின் மாளிகையில் ஒரு முடித்திருத்தும் கடை இருந்தது. அங்கு தொழிலாளிகள், அதிகாரிகள் எல்லோரும் வரிசையில் அமர்ந்து தங்கள் முறை காத்திருப்பார்கள். ஒரு நாள் ரஷ்யாவின் அதிபரான லெனின் அந்த கடைக்கு வந்தார். அப்பொழுது ஆறு பேர் வரிசையில் அமர்ந்திருந்தனர். லெனினை பார்த்தவுடன் அனைவரும் எழுந்து நின்று மரியாதை செய்தனர். ஆனால் லெனின் அங்கிருந்த செய்தித்தாளை எடுத்து அமைதியாக ஏழாவது இடத்தில் அமர்ந்து வாசிக்கத் தொடங்கினார். சிறிது நேரத்தில் ஒருவர் முடித்திருத்தம் முடித்து வெளியே வந்தார். ஆனால் அப்பொழுது அந்த ஆறு பேரும், ஐயா, நீங்கள் முதலில் சென்று முடித்திருத்துக் கொள்ளுங்கள் என்று மரியாதையுடன் கூறினர். அதற்கு லெனின் சிரித்தபடி, நான் நாட்டின் அதிபர்தான், ஆனால் இங்கே நான் ஒரு சாதாரண குடிமகன். நீங்கள் ஆறு பேர் வரிசையில் காத்திருக்கும் போது நான் முன்னே சென்றால் அது விதிமுறையை குலைக்கும் செயல். விதியை மதிப்பதே ஒழுக்கம். விதி தளர்ந்தால் நாட்டின் ஒழுங்கே கெட்டுப்போகும் என்று தனது முறை வரும் வரை அமைதியாக காத்திருந்தார். வரிசை என்பது எல்லோருக்கும் ஒன்று. பதவிக்காக விதி மாறக்கூடாது.